இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போதே ஒரு கெத்து இருக்கு இல்லையா? அந்த கெத்தாக இருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பேச்சு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலையும் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். சோம்பேறித்தனம் அப்படின்னு வந்துட்டால் தான் இவங்கக்கிட்ட ஒரு வேலையும் வாங்க முடியாது. ஆனால் சுறுசுறுப்பாக நம்ம ஒரு இதை டார்கெட் அடையணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா யார் தடுத்தாலும் பின்வாங்கவே மாட்டாங்க. முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இருக்காது. ஆனால் இவங்க ஒரு முடிவு வர்றதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். இவங்க ஒரு டார்கெட் வச்சுட்டாங்கன்னா அதை ஜெயிக்காமல் வாய மாட்டாங்க. இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்திங்கன்னா will. Will எப்படி ஒரு குறிக்கோள் ஒரு இடத்த நோக்கி பாயுதோ அது மாதிரி தான் அந்த இடத்த நோக்கி இவங்க செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி, ராகு, குரு ஆகியோர்கள் அனுகூலமான பலனை பெற்றுத்தர இடத்துல இருக்கிறாங்க. இவங்களுடைய சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்குது. சுக்கிரனால் நிறைய நன்மைகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் வீண் செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் சுப பலனை பெற்றுத்தர இடத்துல இருக்கிறார். சுப காரியங்கள் எந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்களுடைய இல்லத்தில் நடக்கும். குடும்ப சூழ்நிலை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மன நிம்மதியை தேடித்தரும். திருமணமான பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் கருத்தரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த காலகட்டத்தில் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கனாவே போதும், நிச்சயதார்த்த வரைகளும் வருகின்ற நாட்களில் அமையும். அதே மாதிரி சுப செலவுகள் வருகின்ற நாட்களில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளி மாநிலத்திலேருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டுகளில் போய் பணிபுரியலாம், அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம், அல்லது வெளிநாட்டில் ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், ஏற்றுமதி இறக்குமதி துறையில் ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம். அதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிலேருந்து ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு வரும்.
பெண்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப அனுகூலமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத பண வரத்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். திருமண வரன்லாம் நல்லா கைகூடி வரும். நல்ல வரன்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். வரனை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். உத்தியோகம் அப்படின்னு சொல்ல வந்தோம்னா, ஏன்னா உத்தியோகத்துறையில் சனி பகவான் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்கிறார், ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால நிறைய சுப பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குரு பகவானும் பார்வையிடுறதுனால பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, மிகச்சிறந்த சாதனையாளர், இந்த மாதிரி நிறைய பதவிகள் உங்களை தேடி வரும். இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு தற்போது பார்த்து வரும் வேலையிலிருந்து சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். புதிய வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வேலை தேடுங்க. நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நல்ல சம்பளத்திலே நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதுவும் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த ஒரு வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இடமாற்றம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். தற்காலிக பணியாக வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எத்தனை கடினமாக உழைச்சாலும் நம்மக்கிட்ட வருமானம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரும். உற்பத்தி செய்த பொருளெல்லாம் விற்று நல்ல ஒரு லாபத்தை பெருக்குவீங்க. நல்ல ஒரு ஏற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிதி நிதி நிறுவனங்களோட ஆதரவு கிடைக்கும். மற்றவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நல்ல நல்ல வரன்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய சேமிப்பு கொஞ்சம் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி தொண்டர்களுடைய ஆதரவும் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயமுமே கொஞ்சம் சூட்சமமாக இந்த காலகட்டத்தில் எடுத்துக்குவாங்க. அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வருகின்ற நாட்களில் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப குறிப்பாக படிக்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. போட்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் பின்னடைவுகள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. தண்ணீர் வசதிக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. கால்நடையெல்லாம் ஓரளவுக்கு கால்நடைகள் மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த தனுசு ராசி என்பர்கள் வாழ இருக்காங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் ஒரு மன நிறைவு கிடைக்கும். மனம் மகிழும்படி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமண வயதில் இருக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். மனதுக்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. என்ன ஒன்று, கொஞ்சம் சிக்கனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனுக்கு ஒரு சில பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்தில் நவகிரகங்களில் உள்ள சுக்கிரனுக்கு தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. பசு நெய் தீபமாக இருந்தது அப்படின்னா ரொம்பவும் நல்லது. இதை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு பரிகாரத்துக்குமே ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் ஆடி மாதம் பிறக்கிறதுக்கு அந்த ஆடி மாதத்துலேருந்தே உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வரும். கண்டிப்பாக சின்ன சின்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் சேஞ்ச் பண்ணிங்கனாவே போதும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற நாட்கள் ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. எதிரிகளுடைய தொல்லை ஒரு சில இடத்துல இருக்கும், இருந்தாலும் போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க சுக்கிர பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.